மாசம் உங்களால ஒரு ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடிஞ்சா போதுங்க. இப்ப நான் நிக்கிற இடத்துல நீங்களும் ஒரு இடம் வாங்கிக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடிஞ்சா போதும், இடம் வாங்கிக்கலாம்னு சொல்றியா? ஆமாங்க, கண்டிப்பாங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முள்ளிப்பாக்கம் ஏரியாவில் இருக்கிற விஎஸ்பிஎன் குரூப்போட கிராண்ட் டவுனுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கம்மியான விலையில யார் யாரெல்லாம் இடம் தேடிட்டு இருக்கீங்களோ இந்த வீடியோவை ஸ்வைப் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா இவங்க கொடுக்க போற அந்த பிரைசிங் தான். நீங்க ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்தா தான் இடம் வாங்க முடியும், பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா தான் இடம் வாங்க முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் சரிங்க, உங்களால மாசம் ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடிஞ்சாலே போதுங்க. இங்க ஒரு இடம் நீங்களும் வாங்கலாம். இடம் மட்டும் இல்லைங்க, இவங்க வீடுமே கட்டி கொடுக்குறாங்க. ஒன் பிஹெச்கே வீடு வந்து பாத்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய்க்கு வந்து கட்டி கொடுத்துறாங்க இடத்தோட சேர்த்து. அதே டூ பிஹெச்கே வீடு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு இடத்தோட சேர்த்தே கட்டி கொடுத்துறாங்க. ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டுவெண்ட்டி செவன் லேக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவே வந்து வீடே கட்டிட முடியும். சைட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதிகளுமே இருக்கு. ஹை அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இடத்துல நீ ஒரு இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த இடம் உங்களுக்கு சூட்டா இருக்கும். இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த இடம் உங்களுக்கு சூட் ஆகும். பிப்டி பிப்டி ஆஃபருமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொடுக்குறாங்க. நீங்க சூஸ் பண்ற பிளாட்டோட காஸ்ட்ல பாதி அமௌண்ட்டை நீங்க கட்டிட்டு உங்க பேருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறாங்க. மிச்ச அமௌண்ட்டை நீங்க மாசம் மாசம் மினிமம் ஐயாயிரம் ரூபாயில இருந்து உங்களால எவ்வளவு கட்ட முடியுதோ கட்டி நீங்க வந்து மாசம் மாசம் உங்களோட இஎம்ஐ அமௌண்ட் வந்து நீங்க கட்டிட்டு அந்த இடத்த நீங்க சொந்தமாக்கிக்கலாம், வட்டியே இல்லாம. ப்ராப்பரான ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில தான் இந்த சைட்டுமே வந்து அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நிறைய பிரைவேட் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஸ்கூல் மட்டும் இல்ல, காலேஜஸும் நிறைய இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸுமே நிறைய இருக்கு. ஸோ சின்ன சின்ன கிளினிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய இருக்குங்க. ஸோ நீங்க யாராவது கம்மியான விலையில இடம் தேடிட்டு இருக்கீங்க, கம்மியான விலையில எனக்கு இடமோட சேர்த்து வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவங்க ஃப்ரீயாவே சைட் விசிட்மே அரேஞ்ச் பண்றாங்க. நேர்ல வந்து பாருங்க, ஃபேமிலியோட வாங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க.